வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
பாரத் நகரில் தைப்பூசம் 300க்கு மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட பால்குடம் ஊர்வலத்தை துவக்கி வைத்தார் எர்ணாவூர் ஏ நாராயணன் Ex.MLA. Thiruvottiyur Ernavur பாரத் நகரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ ராமர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு 01.02.2026 காலை முதல் முறையாக முதலாம் ஆண்டு தைப்பூச பால்குடம் எடுத்து சாமி தேர் உலா ஊர்வலம் பாரத் நகர் PVS குழு நண்பர்கள் மற்றும் பாரத் நகர் தேர்தல் குழு நண்பர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாரத் நகர் கிராம தலைவரும் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் Ex.MLA தலைமையேற்று பெண்களுக்கு பால் குடத்தை எடுத்துக் கொடுத்து பால்குட சாமி ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். 108 பால்குடம் என அறிவித்திருந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டதால் 300க்கு மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து பாரத் நகரின் அனைத்து தெருக்கள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். பால்குடம் எடுக்க வருகை தந்த அனைவருக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்த அனைவருக்கும் மஞ்சள் காப்பு கட்டப்பட்டது. பால்குடம் ஊர்வலம் முடிவில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சர்க்கரை பொங்கல், புளியோதரை, சாம்பார் சாதம், தயிர் சாதத்துடன் வடை, உருளைக்கிழங்கு சிப்ஸ் மற்றும் ஊறுகாயுடன் பொதுமக்களுக்கு சுவாமி பிரசாதம் வழங்கினார் எர்ணாவூர் பாரத் நகர் கிராம தலைவரும் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் Ex.MLA. இந்நிகழ்ச்சியில் lion P V Subramani, MD Sekar, Chinnathambi, Joel, Venkataiah, Lazar, Ramu, Shankar, Srinivasan, Tamilarasan, P V Krishnachandran, Ravikumar, M R Sekar, Malco, Ramadoss, Gnanasekaran, auto Nagendran, Nagarjuna, Anbazhagan, Parameswari, Rusi, Parameswaran, Sri Krishnappa, Murugan, Mohammed Isaac, Muthumani, A S Ganesan, Wilson, Rajarathinam, Mahesh உள்ளிட்டவர்களுடன் தேர்தல் குழு சிவபெருமான், நாகேந்திர ராவ், ஜஸ்டின் எஸ் செல்வம் மற்றும் துரை பாபு ஆகியோருடன் பாரத் நகர் பொதுமக்களுடன் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டார்கள்.